என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம ஒரு கார சட்னி தான் செய்ய போகிறோம். இந்த கடாய் வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம ஆனியன் போட்டுக்கலாம். ஸோ பாருங்கள், ரெண்டு ஆனியன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கேன். லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அதுக்கப்புறம் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பூண்டு ஆட் பண்ணி நல்லா வதக்கி கொடுங்க. ஸோ இந்த மாதிரி நீள நீளமாக வெட்டி நம்ம ஆட் பண்ணலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம் ஆனியனை. தக்காளியை முழுமையாக ஆட் பண்ணிக்கலாம், மூன்று தக்காளி. ஸோ இந்த மாதிரி முழுமையாக ஆட் பண்ணும்போது நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக வரும் நமக்கு. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் நல்லா வதக்கி கொடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி வதங்கட்டும். இப்போ நம்ம காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் நீட்டு மிளகாய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட் பண்ணி வதக்கிடுங்க அகெயின். ஸோ கத்தியில் நம்ம இந்த மாதிரி சும்மா அப்படி கட் பண்ணி விடலாம். ஒரு கத்தி வச்சு அப்படி ரெண்டாக ஓப்பன் பண்ணி விடலாம். ஃபஸ்ட்டு முழுமையாக போட்டு இந்த மாதிரி நம்ம முழுமையாக கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிடலாம் ஒரு மிக்ஸி ஜாரில். பாருங்கள், அரைச்சாச்சு. சூப்பராக நம்மளுடைய கார சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அகெயின் ஒரு சின்ன ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா காயட்டும். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஸோ ஆயில் ஊற்றிட்டு ஆயில் நல்லா காயட்டும். ஸோ ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம தாளிச்சிக்கலாம். கடுகு உளுந்து போட்டிருக்கோம், நல்லா பொரியட்டும். ஸோ இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஸோ இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம க கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாய் ரெண்டாக கட் பண்ணியிருக்கோம், ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். மணக்க மணக்க நம்மளுடைய கார சட்னி ரெடி ஆகிடுச்சு. தக்காளி போட்ட கார சட்னி இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை எல்லாத்தோட வச்சு சாப்பிட்லாம். நான் குழி பணியாரத்துக்கு செஞ்சுருக்கேன் சைட் டிஷ்ஷாக. ரொம்ப சூப்பராக இருக்கும். குழி பணியாரத்தோடு இந்த கார சட்னி வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ புதுசாக யாராச்சும் யாராச்சும் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.
ரொம்ப டேஸ்ட்டான கார சட்னி ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன் ஒரு வாட்டி.